ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? பாக்கியலட்சுமி சீரியலில் கதாநாயகியாக பாக்கியா கேரக்டரில் நடிகை சுசித்ரா நடித்துட்டு வராங்க. அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள புகைப்படம் தான் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா தற்போது புடவையில் மாடலாக மாறியிருக்காங்க. அந்த மாற்றத்தை பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் டிஆர்பியில் முன்னணி இடத்தில் இருக்கும் பாக்கியலட்சுமி சீரியல் இப்போது நேரம் மாற்றப்பட்டு ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியல் தொடர்ந்து 5 வருடங்களை தாண்டி ஒளிபரப்பாகி வரும் நிலையில் இன்னும் சில மாதங்களில் முடிவுக்கு வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சீரியலும் அடுத்தடுத்த திருப்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு இந்த சீரியலில் கதை ஒரே இடத்தில் பயணித்து கொண்டே இருந்தது. கோபி பாக்கியா வீட்டை விட்டு கோவிச்சுட்டு கிளம்பி போவாங்க. பிறகு அவர் 2 வாரத்தில் மீண்டும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி பெட்டியை தூக்கிட்டு கிளம்பி பாக்கியா வீட்டுக்கு வந்துடுவாங்க. கோபியை தொடர்ந்து ராதிகாவும் பாக்கியா வீட்டுக்கு வந்துடுவாங்க. இவர்களை தொடர்ந்து ஈஸ்வரியும் நான் கோபியோடு போகிறேன்னு சொல்லி வீட்டை விட்டு கிளம்பி போவாங்க. இப்படியாக பாக்கியா வீட்டை விட்டு ஒருத்தர் கிளம்பி போவார், இன்னொருத்தர் வருவார் என்று அரைத்த மாவையே அரைத்து கொண்டு இருந்தாங்க. இது ரசிகர்களை கடுப்பாக்கியது. இது குறித்து அதிக ரோல்கள் வந்தது. இந்த நிலையில் இப்போது அதிரடியான சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இனியாவுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இனியாவின் மாமனார் பாக்கியாவிற்கு எதிரியாக வராங்க. இது போல் இனியா செல்வியின் மகன் ஆகாஷை காதலித்து வந்தார். ஆனால் அவருக்கு தான் திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் எதிரியான சுதாகர் மகனுடன் திருமணம் நடந்தது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பாக்கியாவின் 2 ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் ஏமாற்றி வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போது பாக்கியா சரியான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு உரிய பணத்தை தரும்படி சுதாகர் வாயிலிருந்தே குடும்பத்தினர் முன்பு சொல்ல வச்சுட்டாங்க. சுதாகர் பாக்கியா கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஆனால் வீட்டு குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பாக்கியா இப்போது சுதாகருக்கு செக் வச்சுருக்காங்க. இப்படியான நிலையில் பாக்கியாவிற்கு 2 ரெஸ்டாரண்ட்டுகளும் இல்லை. இவருடன் வேலை பார்ப்பவர்களுக்கு கைக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு அனுப்பியிருக்காங்க பாக்கியா. அடுத்தது என்ன செய்ய போகிறார் என்று எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் தற்போது பாக்கியா கேரக்டரில் நடித்து கொண்டிருக்கும் நடிகை சுசித்ரா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புதிய புடவையில் மாடர்னாக இருக்கும் சில புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இதனால் பாக்கியா இனி புதிதாக என்ன பிஸ்னஸ் செய்ய போகிறார், எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறார் என்று எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போது சுசித்ரா வெளியிட்ட புகைப்படத்தில் அவர் தொழிலதிபர் போல் இருக்கிறாங்க. ஆனால் பாக்கியா மீண்டும் புதிதாக ரெஸ்டாரண்ட் தொடங்கப் போகிறார் என்று தெரிய வருகிறது. அதே நேரத்தில் சுசித்ரா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஒரு பெட்டியில் வைரத்தை வைத்தால் அது நகைப்பெட்டியாக மாறும். ஒரு பெட்டியில் ஒரு குச்சியை வைத்தால் அது குப்பை தொட்டியாக மாறும். நாம் எதை நம் தலையில் வைக்கிறோமோ அதுதான் நாம் என்று கூறுகிறாங்க பாக்கியா. இது சுசித்ரா பலருக்கும் சொல்லும் பாடமாக இருக்கிறது. இதை பலரும் பாராட்டி வர்றாங்க. பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியாவை உங்களுக்கு பிடிக்குமா அல்லது இந்த சீரியலில் யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காது நண்பர்களே அப்படின்னு பதிவு பண்ணுங்க.